இயேசுவில் பிரியமான என்னுடைய உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாள் எங்களுக்காக புலர்ந்திருக்கிறது. தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொரு உள்ளங்களோடும் இல்லங்களோடும் குடும்பங்களோடும் இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து விதைப்பவன் உவமையின் மூலமாக தன்னுடைய வார்த்தையின் தாற்பரியத்தை எமக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். எவ்வாறான நிலைகளிலே நாங்கள் இறை வார்த்தைகளை கேட்கின்றோம், எவ்வாறான நிலைகளிலே நாங்கள் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்கின்றோம் என்பதன் தாற்பரியத்தை ஆண்டவராகிய கிறிஸ்து எமக்கு கற்றுத்தருகின்றார். ஆண்டவருடைய இறுதி வார்த்தைகள் இவ்வாறாக இருக்கின்றது. நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு பயன் அளிப்பர். இவர்களுள் சிலர் முப்பது மடங்காகவும், சிலர் அறுபது மடங்காகவும், சிலர் நூறு மடங்காகவும் பயன் அளிப்பர். ஆகவேதான் என்னுடைய அன்பார்ந்த இறை உறவுகளே, இறை வார்த்தை எமக்கு வாழ்வளிக்கிறது, வாழ்வை கொடுக்கிறது, நல்ல வாழ்வை வாழ வழிகாட்டுகின்றது, இறைவனுக்கும் எங்களுக்கும் உறவை ஏற்படுத்துகின்றது. இறை உறவோடு நாங்கள் வாழவும் வளரவும் இறை வார்த்தை எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. இவற்றை நாங்கள் மனதில் இருத்தி நல்ல உள்ளத்தோடு, நல்ல சிந்தனைகளோடு, நல்ல வாழ்க்கையோடு இறை வார்த்தையை எங்களுடைய உள்ளத்திற்குள் உள்வாங்கி இறை வார்த்தையை சிந்தித்து தியானித்து அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து அறுபது மடங்காகவும் நூறு மடங்காகவும் நாங்கள் பயன் அளிப்பவர்களாக நல்ல உள்ளங்களாக நாங்கள் வாழ வளர இறை வார்த்தையோடு எங்களுடைய வாழ்வை வாழ்வாக்கி வாழுவோம். இறை வார்த்தையை வாசிப்போம், சிந்திப்போம், தியானிப்போம், அதில் உள்ளார்ந்த ஆழத்தை உணர்ந்து கொள்ளுவோம். இறைவனுடைய வார்த்தைகளுக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாக்கி வாழ நாங்கள் இறை வழியிலே செல்ல ஆயத்தமாகுவோம். அன்னை மரி மூலமாக இறை வார்த்தையை கேட்டு அதன்படி வாழும் நல்ல உள்ளங்களாக வளர பிரயாசப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.